தயவுக்குறள் வாய் இந்திரிய ஒழுக்கம் 95. காண்பரிய மெய்ப்பொருளைக் காண தமிழ் மொழியே மாண்புடையார் வாய்மலர்ந்த வாக்கு. காண்பரிய மெய்ப்பொருளைக் காண தமிழ் மொழியே மாண்புடையார் வாய்மலர்ந்த வாக்கு. கடவுள் உண்மையை கைக்கனியாய் கண்டுகொண்ட நம் அருட்பெரியோர்கள் அந்த தத்துவத்தை ஆதாரமாய் வைத்து நம் தமிழ் மொழியை அமைத்துள்ளனர். மெய்யுணர்வில் அருவமாய் உள்ள ஒன்றை ஒளி வடிவ அருவுருவில் கண்டு வரி வடிவ உருவில் ஆக்கி வைக்கப்பட்டுள்ளது தமிழ் எழுத்து. எழுத்து பல்கி சொல்லாகி, சொற்கள் பெருகி செய்யுளாகி, அச்செய்யுளே கடவுளை குறிக்க வந்தது நம் தெய்வத் தமிழ். பொறிபுலன் உணர்வுக்கு அப்பால் சென்று அன்பறிவு வண்ணமாய் நின்று கடவுள் உண்மையைக் கண்டு அது வெளிப்பட திருவாய் மலர்ந்த அருட்செல்வர்கள் கண்ட தமிழுக்கு பிற எந்நிலையினர் வகுத்து தந்த மெய்யறியா மொழிகள் ஈடாகும்? அருள் உணர்வுடையார்க்கு பிற எத்துணையும் இன்றி தமிழ்மொழி தானே கடவுள் இயலுண்மை விளக்கத்தை காட்டிவிடும். தயவு. தயவுக்குறள் வாய் இந்திரிய ஒழுக்கம் 96. சுவாமி சரவணானந்தா. பேசுக பேசில் பெரும் பயன் உள்ளனவே பேசற்க மட்டரகப் பேச்சு. பேசுக பேசில் பெரும் பயன் உள்ளனவே பேசற்க மட்டரகப் பேச்சு. உண்மையான நன்மை தரும் உரை வழங்குதல் வேண்டுமே அல்லாது கீழான தாழ்வான பேச்சு பேசுதல் கூடாது. அற்புதமான பேசும் சக்தியை பெற்றுள்ள மனிதன் அதனை தன் பகுத்தறிவால் தொகுத்தறிந்த உண்மையை விரித்துரைக்க உபயோகப்படுத்திக் கொள்ளுதலே நன்று. மற்றபடி நாத்தழும்ப நாத்திகம் பேசி நலிவுறுதல் நலமன்று. பேசாத பேச்சாலும் மௌனச் செயலாலும் கருத்தை பிறர்க்கு உணர்த்தல் ஞானம் தரு உரை ஆகும். தயவு.